வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் astrologer அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எதையுமே நம்ம மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல், உள்ளது உள்ளவாறு அறிவியல் எப்படி வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வேலை செய்யுது, நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் வந்து எப்படி இந்த ஜென்மத்தில் வந்து வாழ்க்கை சம்பவங்களாக உருவெடுக்கிறது, அது சாதகமான சம்பவங்களாக சாதகமற்ற சம்பவங்களாக உருவெடுப்பதற்கு உங்களுடைய ஜாதகம் எப்படி துணை புரிகிறது, கர்ப்பபலன் எப்படி வேலை செய்யுது, இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஒன் பை ஒன் பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ மீனராசிக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 2025 ஜூலை மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது, கோச்சார அமைப்பில் ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்க போகுது, மாத கிரகங்கள் கோச்சாரத்தில் எப்படி இருக்க போகுது, ரெண்டோட அமைப்புகள் வந்து எப்படி வித்தியாசமாக இருக்க போகுது, இது மூலமாக என்ன தாக்கத்தை கொடுக்க போகுது. ஆல்ரெடி மீனராசிக்காரங்களை ஜென்மசனியில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதமாகிய ஜூலை 2025 எப்படி இருக்க போகுதுங்க நம்ம துல்லியமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வருவாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு சனி ராசியிலே இருக்கிறதுனால ஜென்மசனியாக கொடுத்து வாழ்க்கை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் அதிகமாக பண்ணக்கூடிய மெனக்கெடுதல், ஒரு இணை பிரியாத ஒரு பயம், முதல்ல இருந்த மாதிரி நார்மல் செல்ஃபாக இல்லாமல் கொஞ்சம் இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள், அதிகமான வேலை செய்வது, மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளம் வயதினராக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் அவங்கவுங்களுடைய வாழ்க்கையோட ஸ்டேஜுக்கு சம்மந்தப்பட்ட சில முடிவுகள் எல்லாம் கொஞ்சம் இக்கட்டான முடிவுகள். அவங்க ஒரு பக்கம் ஓசிச்சாங்கன்னா, ஒரு பக்கம் வண்டி ஓட்டினாங்கன்னா இன்னொரு பக்கம் வண்டி திரும்புதுங்கிற மாதிரி சில வாழ்க்கையில் சில
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
இடக்கு முடக்கான சில விஷயங்கள், போட்ட பிளான் மிஸ் ஆகிறது, ஒரு இணை போன பாஸ்ட் லைஃப்பில் நம்ம செய்ததெல்லாம் சில பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு பயம், போன வருடங்களில் செய்த தவறுகளுக்கு இப்போ நம்ம வந்து தண்டனை அனுபவிக்கிறது, அதனால் கஷ்டப்படுறது, அது மாதிரி மனம் இறுக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு போயிட்டு இருக்குதுங்கிறது நமக்கு தெரியும். அந்த அமைப்பில் இப்போ குருவே 4ஆம் இடத்துல வந்து 10ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் பார்க்கும் பொழுது என்ன கொடுக்குறாருன்னா, அந்த இறுக்கத்தோடைய தொழிலில் முன்னேற்றங்கள், தொழிலில் அதிக இன்வால்மெண்ட்டு, ஆர்வம், முதல்றதோட மெனக்கெடுதல் அதிகம், வேலையில் அதிகமான பலன்கள், வேலையில் அதிகமான உத்வேகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும்.
அப்போ தான் நம்ம சர்வே பண்ண முடியும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். அந்த சீரியஸ்னஸ் இப்போ தான் கொடுக்கும். அது வரைக்கும் ஏனோ தானோன்னு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சீரியஸ்னஸ் ஆவாங்க. வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வரும், அதிகமாக உழைக்க வேணும். வியாபாரிகள் இன்னுமே வந்து உழைப்பாங்க, அதிகம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஆனால் அதிக நேரம் வேலை செய்வாங்க, அதிகம் யோசிப்பாங்க. தொழிலாளிகளும் பார்த்தீங்கன்னா அதிகமான அந்த ப்ராஜெக்ட் அந்த வேலையை முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்கும். ரொம்ப காம்படிட்டிவான ஃபீல்டாக இருக்கிற மாதிரி ஆகும். முதல்ல இருந்ததோ காம்படிட்டிவ் அதிகமாகும். ஸோ அப்படி இருக்கிறப்போ ஈவன் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதலோட நம்ம இந்த படிக்கிற டென்ஷனு, எக்ஸாம் ஃபியர் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது. அதே சமயத்தில் ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல ராகுவும் 6ஆம் இடத்துல கேதுவும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள். ஸோ அந்த விஷயத்தில் வந்து உடல் உபாதைகள்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு வாழக்கூடிய அமைப்புகள். கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், அதில் மெனக்கிட்டுறதல், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு நல்ல வாய்ப்பு, அதெல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு. புதுசாக நம்ம இது வரைக்கும் போகாத ஏரியாவில் போய் புதுசாக சில நபர்களை பார்த்து அது மூலமாக எதிர்நீச்சல்கள் போட்டு ஜெயிச்சு சில விஷயங்கள் எக்ஸ்பெரிமெண்டேஷனாக பண்ணி அப்புறம்தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்பு வரக்கூடிய அமைப்புக்கு ஜூலை மாதம் வந்து ஒரு ஸ்டார்டிங்கான ஒரு மாதமாக இருக்குது. ஸோ ஜூலை மாதம் வந்து எல்லாமே வந்து ஒரு மாதிரியான ஜென்மசனியோட விஷயத்தில் வந்து கொஞ்சம் மெல்ல மெல்ல நீங்கள் ஜென்மசனினா என்ன, அதோட டென்ஷன் என்னங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்க்க அமைப்பீங்க. அதே சமயத்தில் வேலை தொழில் அதெல்லாமே கொஞ்சம் நல்லா தான் போகும். இன்னும் பதிலோட நம்ம அதிகமாக ஆர்வமாக செய்யக்கூடிய அமைப்பு. சில ஒரு அவயோக திசை நடக்கிறவங்களுக்குலாம் திடீர்னு வேலையில் கொஞ்சம் பிரச்சனை ஆகுறது, நம்ம பேருக்கு வேலை போகிறது, அப்புறம் எப்படா வேலை கிடைக்கும்னு பார்க்குறது, தொழிலில் திடீர்னு ஒரு செட்பேக் வர்றது, அது மாதிரிலாம் கொஞ்சம் விஷயம் இருக்கும். அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மாதிரியான டென்ஷன் வர்றது, நீங்கள் கம்பெனி நடத்துகிறவங்க வந்து எம்ப்ளாயிஸ்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை ஆகுறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். நம்ம கோபதாபங்களை வந்து தவிர்க்கணுங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ராஜயோகாதிபதி செவ்வாயே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறது தப்பு இல்லை, நட்பு வீட்டில் இருக்கிறார். சில எதிரிகளை கொஞ்சம் சில வரலாம், அதனால் கொஞ்சம் பேச்சில் பண்ணுறதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெளிநாடு தொடர்புகளில் கொஞ்சம் புதுசாக நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, ஒரு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறீங்கன்னா யார் என்னென்னு செக் பண்ணி தான் நீங்கள் சேஃபாக தான் பண்ணணும். யாரையும் இந்த டைமில் நம்பிடக்கூடாது, அவ எடுத்தமா கவுத்தமான்னு போயிடக்கூடாது. உங்கள் மைண்டில் என்ன இருக்குங்கிறது ஓப்பனாக சொல்லக்கூடாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாத்தையும் செய்யக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. சுக்கிரன் 3ஆம் இடத்துலேருந்து அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துக்கு போகிறதும் தப்பு இல்லை. தொழில் வேலை விஷயத்தில் நல்ல விஷயங்கள் உண்டு, திருமண விஷயங்களில் நல்லா கைகூடக்கூடிய விஷயங்கள் உண்டு. இருந்தாலும் இந்த நேரத்தில் வரக்கூடிய வரன்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். எடுத்துமா கவுத்துமான்ட்டு நம்ம ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. நல்லா பழகி பார்த்து தான் செய்யணும். ஏன்னா ஜென்மசனி வரும்பொழுது எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாவகர்மாவை நம்ம கரைக்கிறோம்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம கொஞ்சம் எடுக்கக்கூடிய முடிவுகளை தவறாவதற்கு வாய்ப்பு அதிகம்ங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மைண்டு நார்மலாக கிளாரிட்டியோட இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் எல்லாமே யோசிச்சு ஆலோசனை பெற்று அப்புறம் தான் நீங்கள் செய்யணும். மற்றபடி இம்பார்ட்டன்ட் விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது தப்பு இல்லை. ஏன்னா எல்லாமே எடுத்துமா கவுத்துமான்னு பண்ணக்கூடிய நேரங்கள் இல்லை இப்போது. தொழில் விஷயங்களை அப்படியே முன்னேறுவதற்கும் கடனை கொஞ்சம் குறைக்கிறதுக்கும் அது மாதிரி முயற்சிகள் நீங்கள் செஞ்சுக்கலாம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா சூரியனே பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துலேருந்து குருவோட சேர்ந்து இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா சில அரசு விஷயத்தில் சில நீங்கள் கொஞ்சம் எதிர்பார்க்குறீங்க, ஒரு லோன் சில எதிர்பார்க்குறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு கிடைக்கும். அது மூலமாக சில பிரச்சனைகள் நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம், சில கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம், சில விஷயங்கள் அதாவது பணம் பற்றாக்குறை அது மாதிரி விஷயங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். பட் அது வந்து நம்ம சம்பாரித்த பணமாக எடுத்துக்க முடியாது. அது வந்து இப்போதைக்கு ஒரு தற்காலிக சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த கிரக அமைப்புகள்லாம் வந்து மீனராசிக்காரர்களுக்கு வந்து அடுத்த கோடி போகக்கூடிய அந்த 1.5 வருஷம் 2 வருஷம் மீன ஜென்மசனிக்கு ஒரு ஒரு விஷயமும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லேட்டாக போகிறது, கொஞ்சம் ஹார்டாக போகிறது, கொஞ்சம் டஃப்பாக போகிறது, ஸ்ட்ரெஸ்ஸாக போகிறது ஸ்டார்ட் உணரக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னுமே முதலோட இன்னும் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணணும், இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்கிற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பலன் வந்து கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்க்குற பலன் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். இருந்தாலும் நீங்கள் டென்ஷன் ஆகாமல் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாமல் உறவுகளை பாதுகாத்து கொண்டு உங்களுடைய மனநிலையை வந்து நம்ம நெகட்டிவாக கொண்டு போகாமல் பாசிட்டிவாக வச்சுக்கணும். அதே சமயத்தில் உடல் நல கோளாறுகளும் அப்பப்போ தலை தூக்குற அமைப்புகள் உண்டு. அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்து அந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லாம் நீங்கள் கொண்டு வந்து அது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஜென்மசனி தாக்குதலேருந்து இந்த ஆரம்ப கட்ட ஒரு ஜென்மசனி காலத்துலேருந்து நீங்கள் ஸ்லோவாக அப்படியே மைண்டை வந்து தன்மைப்படுத்தி பெரிய பாதிப்பு இல்லாமல் நீங்கள் வந்து வந்துடலாங்கிறது என்னோட ஆலோசனை. அதே சமயத்தில் இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுத்திகள் போய் கொண்டு இருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, நல்ல யோகமான தசாபுத்திகள் போகும்பொழுது நான் சொன்ன இந்த சாதகமற்ற பலன்கள் குறைவாகவும், நான் ஒரு மாதிரியான ஒரு சுமாரான தசைகள் போகும்பொழுது நான் சொன்ன இந்த சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். உங்களுடைய தசாநாதன் எப்படி, தசா புக்திகள் எப்படி, புக்திநாதன் எப்படி, இந்த கோச்சாரத்தில் எப்படி போகிறார், இதெல்லாம் நம்ம ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது வாழ்க்கையை வாழ்க்கைக்கு வந்து எப்படி ஒரு ட்ரெயின் ஒரு ரயில் வந்து 2 தண்டவாளம் தேவையோ அதே மாதிரி கோச்சாரமும் இந்த உங்கள் ஜென்ம ஜாதகத்தை தசாபுக்தியிலும் ஒருங்கிணைத்து பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கைங்கிற ட்ரெயின் எப்படி போக போகுது, அடுத்த வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி முடிவுகள் எப்போ எடுக்கலாம், எந்த நேரத்தில் எது நடக்கும், எந்த மாதிரி டைரெக்ஷனில் வாழ்க்கை சேஞ்ச் ஆக போகுது, எப்போ எந்த நேரத்தில் நம்ம அடக்கி வாசிக்கணும், எந்த நேரத்தில் கொஞ்சம் வேகமாக போக ட்ரை பண்ணணுங்கிறதெல்லாம் துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நீங்கள் பார்த்து வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அட முடியும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். இது ஒரு பொதுவான கருத்து தான், நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மீன ராசி என்பவர்களுக்கு ஜூலை மாதத்துல இந்த மீன ராசி என்பர்கள் நிறைய ஒரு சேஞ்சஸ் இருக்க போகுது. ஏன்னா ஜென்ம சனி வக்ர நிலை அடைகிறார். வக்ர நிலை அடையும் போது கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் என்னமோ செஞ்சிட்டு இருக்கிறீங்க, என்னமோ நடந்துட்டு இருக்குது, நாங்க பாட்டுக்கு ஏதோ டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த மீன ராசி என்பர்கள் இந்த வக்ர நிலை வரும்போது அந்த சனி பகவான் 13ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். அந்த வக்ர நிலை அடையும் போது ஒரு பெட்டர் ஃபீலிங்ஸ்ன்றது கண்டிப்பா இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலனாக தான் இந்த ஒரு மாதத்தை அனுபவிக்க போறீங்க. ஏன்னா இந்த ஒரு மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சூரியன் குரு, 5ஆம் இடத்துல அந்த புதன், அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல அந்த செவ்வாய் கேது, இந்த மாதிரியாக அப்படியே ராசி ஃபுல்லா உங்களுக்கு அடுத்தடுத்த ராசி ஃபுல்லா கிரகங்களா இருக்கிறதுனால எல்லா விதமான ஒரு வாய்ப்புகள், எல்லா விதமான ஒரு நிலைப்பாடுகள் எல்லாமே நிரந்தரமாகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஒரு வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அதுல ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. அடுத்து ஒரு வெளிநாடு போகணும் முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதுல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. ஒரு மேற்படிப்பு படிக்கணும் ஆசைப்படுறீங்க, அதுல ஒரு சாதகமான சூழ்நிலை. அடுத்து குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களை ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுலயும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட். இப்படி எல்லா இடத்துலயுமே இந்த மீன ராசி என்பர்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. இந்த மாதத்துல இந்த மீன ராசி அன்பர்கள் குடும்பத்தோட சில ஆன்மீக பயணங்களை வச்சுக்கோங்க. ஆன்மீக பயணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீண்ட நாட்களாக சில பிரார்த்தனைகள், நேர்த்தி கடன்லாம் வச்சிருப்பீங்க. அதெல்லாத்தையுமே இந்த ஜூலை மாதத்துல போய் பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா திரும்ப சனி வக்ர நிலை நிவர்த்தி அடைஞ்சு வந்தாலுமே உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இந்த மாதிரியான ஒரு இடைப்பட்ட டயத்துலதான் நம்ம சில நேர்த்தி கடன்லாம் செலுத்தணும். செலுத்தாம இருந்தோம் அப்படின்னா இன்னமும் பெரிய பெரிய அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் வரும். அதனால குடும்பத்தோட சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போறது, குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறது, இதெல்லாம் செஞ்சுட்டீங்க அப்படின்னா ஒரு பெட்டர் ரிலீஃப் அப்படின்றது இந்த ராசி என்பர்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய 3ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால வெளியிடத்துல போய் வேலைக்கு போறீங்க அப்படின்னா பண வரவுகள் சூப்பரா இருக்கும். வெளியூருக்கு போய் நீங்க வேலைக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். டிராவலிங்லயே இருப்பீங்க. இந்த மீனராசி என்பர்கள் இந்த ஜூலை மாதம் ஒரு வாரம் ஒரு இடத்துல இருக்கிறது, சென்னையில இருக்கிறது, ஒரு வாரம் பெங்களூர்ல இருக்கிறது, ஒரு வாரம் கோயம்புத்தூர்ல இருக்கிறது, ஒரு வாரம் வேற இடத்துல ஃபாரின்ல இருக்கிறது, இந்த மாதிரியாக டிராவலிங்லயே இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி என்பர்களுக்கு. இப்படி டிராவலிங்ல இருக்கிறதுனால ஏதாவது பாதிப்புகள் வருமா, உடல் அளவு பாதிப்புகள், அடுத்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்குலாம் எதுவுமே வராது. ஹெல்த் இஷ்யூஸ்லாம் ஒண்ணுமே வர்றதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. உங்களுடைய 4ஆம் இடத்துல அந்த சூரியனும் குருவும் இருக்கிறாரு. அதனால ஹெல்த் ரொம்ப டெவலப்பா தான் ஆகும். ஒரு உடல் வலிமைன்றது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். இதனால் வரைக்கும் ஒரு மந்த தன்மையோட இருந்த இந்த மீனராசி என்பர்கள் அந்த சனி வக்ர நிலை அடையிறதுனால அந்த மந்த தன்மையிலிருந்து வெளிவருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஒரு சுறுசுறுப்பா இது நாள் வரைக்கும் காலையில எந்திரிக்கிறதுக்கே முடியாது, என்னமோ ஒரு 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 இது மாதிரியா இருக்கும், ஒரு மூடே அப்செட் ஆன மாதிரி இருக்கும். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்துல அதிகாலையில எந்திரிச்சு உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு ஒரு தெய்வ வழிபாடு, இப்படி அடுத்தடுத்து உங்களுடைய டைமை ரொம்ப எஃபெக்ட்ஃபுல்லா செலவழிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரமோஷன் பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ப்ரமோஷன் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் அடிப்படையில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய குவாலிஃபிகேஷனை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதி நீங்க இந்த ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் எழுதிக்கலாம். அதனால ஒரு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்ன்றது இந்த மீனராசி என்பர்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு ப்ரமோஷன் மூலமாக லைஃப்ல பாத்தீங்கன்னா நிறைய வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம். குடும்பம்லாம் அப்புறம்தான், வருமானம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரியாக இந்த மீன ராசி என்பர்கள் வருமானத்தை நோக்கியே இந்த காலகட்டம் முழுவதுமாக பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த மீன ராசி என்பர்கள் மிக பெரிய அளவுக்கு அந்த வருமானத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான ப்ரமோஷனுக்கு உண்டான ஒரு எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். யார் யாரெல்லாம் அரசாங்கத்துல வேலை பாக்குறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அரசாங்க உத்தியோகத்துல நல்ல ஒரு பதவி மாற்றம்ன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த பதவி மாற்றத்தினால ஏதாவது ஒரு இடர்பாடுகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வராது. பதவி மாற்றத்தின் மூலமாக உங்களுடைய மதிப்பு மரியாதை இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சூப்பரிண்டென்டா இருந்தவங்க பாத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலுக்கு போறக்கூடிய ஒரு டைம். அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதிகாரியா இருக்கிறவங்க அதுக்கு மேல போகக்கூடிய ஒரு டைம். இப்படி அந்த பதவி உயர்வுகள்ன்றது அடிக்கடி உங்களுக்கு சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளியூர் வெளிநாட்டுல எல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் மேலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். சாதாரணமா சொந்த ஊர்லயே இருக்கிறவங்களுக்கு இவ்வளவு ஒரு நல்ல ஒரு மாற்றம்னா வெளியூர் வெளிநாட்டுல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய தொழில் வயசும் சரி, அடுத்து வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்திலயும் சரி, நல்ல ஒரு சேஞ்சஸ் இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலையில உத்தியோக உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா இது வருமான உயர்வு, நீங்க நினைத்த இடத்துல உங்களுக்கு நினைத்த ஒரு டிமாண்ட், அதாவது நீங்க ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சிருப்பீங்க, அதெல்லாம் ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டு வந்தாச்சு, ஆனாலும் எங்களுக்கு அந்த இந்த கால் லெட்டர் வரவே இல்லை, ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு லெட்டர் வரவே இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஈஸியாக எளிதாக வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த சனி வக்ர நிலை அடையிறது தான். அடுத்து சூரியன் குருவும் 4ஆம் இடத்துல இருக்கிறது, உங்களுடைய ராசி அதிபதியும் 4ஆம் இடத்துல இருக்கிறது தான் இந்த மாதிரியான ஒரு மாற்றங்களுக்கு ஒரு அத்தியாயமாக, ஒரு பேஸ்மெண்டாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்டர்வியூ நிறைய அட்டன் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த இன்டர்வியூலயும் நல்ல சக்சஸ்ஃபுல்லான ரேட்டிங்ஸ்ன்றது கண்டிப்பா இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் அடுத்து உங்களுடைய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த காலம் மிக மிக அற்புதமான காலம். நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு படிப்பு சார்ந்தோ இல்லை ஒரு படிப்பை சார்ந்தவர்களோடோ இல்லை ஒரு சபையில் இருக்கக்கூடியவங்களோ உங்களோட பழக்கத்தை வைத்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நட்பு வட்டாரங்கள் பெருகும். அதன் மூலமாக நீங்கள் எழுந்து செயல்படும் பொழுது உங்களுக்கு உங்களை தாக்குகின்ற மனவேதனையோ உடல் வேதனையோ உங்களை அதிகம் தாக்காத அளவிற்கு பக்குவப்படுத்தும். இல்லை என்றால் ஏதோ உங்களை ஒரு வாட்டி வதைப்பது போல் உங்களுடைய சூழ்நிலை இருக்கும். அதே நேரத்தில் ஒரே கஷ்டமாக இருக்கும் மனசு, ஒரு திருப்தி இருக்காது. நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் 6 கூடியவன் தான் 4ல் இருக்கான் சூரியன் அந்த மிதுனத்தில். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணும்? உங்களுடைய குடும்பமும் அமையாது. குடும்பம் அமையிறது மாதிரி வந்ததெல்லாம் தடைப்பட்டு போயிருக்கும். உங்களுக்கு குடும்பத்திற்காக பலர் வந்தாலும் உங்களுக்கு மன திருப்தி இல்லாதனால அதில் அதிக ஈடுபாடு உங்கள் மனசு கொடுக்காது. உங்களுடைய மனோகாரனாகிய அந்த ஆத்மகாரகனோடு சேர்ந்து செயல்படும் பொழுது உங்களுடைய மனசானது ரொம்ப சிரமத்திற்கு ஆளாகும். இந்த மீனராசி நேயர்களுக்கு பாருங்கள், குரு, சனி, புதன் இந்த மூவரும் சேர்ந்தது தான் தடகாத்திரமாக ரொம்ப அற்புதமான மனிதர்கள் இவர்கள். இவர்கள் கடந்த சில காலங்களாக பல வேதனைக்கு உட்பட்டு தான் இருப்பாங்க. அதுவும் அவங்க பிறந்த ராசியில் வந்து அந்த சுக்கிரன் மாத்திரம் உச்சம் பெற்றிருந்தால் உச்சம் பெற்ற சுக்கிரன் இவர்களை போட்டு வதைத்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு நல்ல பலனை தராது. அதே 5இல் உள்ள சந்திரனும் இந்த ராசிக்குள் வந்து அமைவதனால், 4க்கு 7க்குடைய புதன் சாரத்தில் அமர்வதனால் இவர்கள் ரேவதி நட்சத்திரத்துக்காரவர்கள் குறிப்பாக பெரும் பாதிப்புக்கு ஆளாவாங்க. பெரிய மன கஷ்டம். இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனை, இவர்களுடைய வார்த்தைகள் பிறருக்கு கஷ்டமாக இருந்து இவர்களை அதன் மூலமாக இவங்க ஓரமாக ஒதுங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இவர்களை பொறுத்தவரையும் இந்த மாதம் கவனமாக தான் இருக்க வேண்டும். எப்போ தான் எனக்கு விமோச்சனம் வரும் என்று கேட்டால், எப்போ தான் எனக்கு விமோச்சனம் வரும் என்று கேட்டால், அந்த விமோச்சன காலங்கள் வரும். எப்படி வரும் என்றால் உங்கள் ஜாதகத்திற்கு ஏற்ப அந்த விமோச்சனத்தை நீங்கள் அடையலாம். பொதுப்படையாக மீனராசி நேயர்கள் எண்ணற்ற கஷ்டங்களும் எண்ணற்ற கவலைகளும் ஒரு அடைஞ்சு ஒரு இடத்துல கிடக்கிறதும், இல்லை எங்கேயோ போகிறதுக்கு திட்டமிட்டு அது போக முடியாத தடைப்பட்டு நிற்பதும், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுடைய மனோபாவமானது சென்று கொண்டிருக்கும். சற்று ராகு பகவான் விலகி போனதற்கு பிறகு என்ன செய்யும்? வெளியில் போகலாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, இப்படி தான் என்ன வரும். இதுக்கு முன்னாடி உங்கள் மனசும் உங்களோட செயலும் இறுகி போயிருந்தது. இப்போ கொஞ்சம் ரிலீஸ் ஆகிருக்கு, அவ்வளோதான். இந்த ரிலீஸ் ஆனது வந்து என்ன பண்ணும், உங்களை மிகவும் கவனமாக எடுத்து செல்லும். அதை நீங்கள் தான் கவனமாக எடுத்து செல்ல வேண்டும். மீனராசி நேயர்கள் பொதுவாக கடந்த காலத்தை அவர்கள் சமாளித்து வந்ததே பெரிய பாக்கியம். அவர்கள் முன்னோர்கள் செய்த தவ பயனின் காரணமாக இவர்களுக்கு சில நேரங்களை மிக சிறப்பாக எடுத்து சென்றிருக்கும். அதே நேரத்தில் இவர்களை பொறுத்தவரையும் மிகவும் கவனமாக இருந்தாலும் கூட இவர்கள் என்ன செய்வேன்னா, காலையில் எழுந்திருச்சு குளித்து மொழிவி வீடு வாசல் கூட்டி அதன் மூலமாக பூஜை புரஸ்காரங்கள் செய்து இருந்தால் இவர்களுடைய பொழுது நல்ல பொழுதாக மாறும். இல்லை சோம்பேறித்தனமாக இருக்குமேயானால் இவர்களுடைய பொழுது இவர்களுக்கு ஒரு இருகலான சூழ்நிலையை உண்டு பண்ணி மன அழுத்தமும் ஏதேனும் மன சந்தோஷம் இல்லாத நிலையும் உருவாக்கி தரும். பெற்றோர்களாலும் உறவினர்கள் மூலமாகவும் இவர்களுக்கு சில கஷ்டங்கள் இருக்கும். ஆனாலும் இவர்கள் அந்த கஷ்டத்தை எல்லாம் வெளில சொல்ல முடியாது. சொல்ல வேண்டிய சூழ்நிலையும் இவங்களுக்கு வந்தாலும் அதை சொல்ல மாட்டாங்க. எல்லாத்தையும் மறைச்சி இது வரையும் நம்ம சொல்லி வாழ்ந்தது வரையும் போதும், இனி நம்ம செயலை முன்னாடி வைப்போம், அப்புறமேல நம்ம சொல்ல வைப்போம் ஆன்ற மாதிரி உங்களோட வாழ்க்கையானது மாறுபட்ட கோணத்தில் செயல்பட போகிறது. இந்த மாதம் உங்களுடைய பயணம் மீனராசி நேயர்களுக்கு மிதுன மாதமானது உங்களை மிக அற்புதமான ஒரு புதிய பாதையில் அழைத்து செல்லும் என்பதை உணர்ந்து அதன்படி சென்று வாழ்க்கையை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.